இயற்கை முறையில் மாங்காவை மாம்பழமாக மாற்றுவது எப்படி, வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் தேங்காய் நார் எடுத்துக்கோங்க. தேங்காய் நார் எடுத்து பவுல் மாதிரி ஆக்கி அதுக்குள்ளே துணி விட்டுக்கோங்க. துணி விட்டு எரிச்சிருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் அமுக்கி அதை ஊதினிங்கன்னா கொஞ்சம் புகை வர மாதிரி இருக்கும். இது இந்த மாதிரி நெருப்பு பற்றிக்கல, கொஞ்சம் ஊதிங்கன்னா இந்த மாதிரி நிறைய புகை வரும். அப்போ தான் அந்த எரியும். இந்த நிறைய புகை வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் கொஞ்சம் புகை வந்து எரியிற ஸ்டேஜில் இருக்கும்போது காய்கறி வடிகட்டியை எடுத்து இந்த மாதிரி மூடிடுங்க. அப்புறம் மாங்காவை எடுத்து இந்த மாதிரி நீட்டாக அடுக்கி வச்சிருங்க. இந்த மாதிரி அடுக்கி வச்சிருங்க. உங்களுக்கு பத்தலைன்னா 2 மூடியும் எடுத்துருங்க. அப்புறம் அதை வச்சு மூடிடுங்க, மூடியை வச்சு. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு 2 3 பத்தலை, அதனால 2 எடுத்தாச்சு. இப்போ மூடிடுங்க. அப்புறமா மைதா மாவு இருக்குல்ல, மைதா மாவை எடுத்து ஓரத்துலலாம் அப்படியே வச்சிடணும். அப்போ தான் வெளியே புகைலாம் வெளியே வராது. இந்த மாதிரி கொஞ்சம் கூட ஓட்டை இருக்காத மாதிரி நல்லா அமுக்கி வச்சிருங்க. மாவு குண்டாகவும் இருக்கக்கூடாது, ஒல்லியாகவும் இருக்கக்கூடாது. மீடியம் சைஸில் வச்சு எல்லா இடத்துலையும் அமுக்கிடுங்க. கொஞ்சம் கூட ஓட்டை இருக்கக்கூடாது. ஓட்டை இருந்துச்சுன்னா புகையெல்லாம் வெளியே போயிடும். அப்புறமா 2 நாள் கழித்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய். அப்புறம் 2 நாள் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாவு காஞ்சிருக்கா? இதெல்லாம் மெது மெதுவாக எடுத்துருங்க எல்லாத்தையும். உங்களுக்கு ரொம்ப ஹார்டாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி கத்தியை வச்சு எடுத்துருங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாத்துலேயும் எடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மாவு கொஞ்சம் கூட இல்லாமல் நீட்டாக எடுத்துருங்க. அப்புறமா உள்ளக்கெல்லாம் மாவு இல்லாத மாதிரி எடுத்துருங்க. 1 2 3 ஓப்பன். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்குன்ட்டு நல்லா பழுத்துடுச்சு பார்த்தீங்களா? எப்படி அமுங்குது பாருங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய் பாய்.